தேர்தலுக்காகவும் அதே நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காகவும் மட்டுமே அண்ணா அண்ணா என்று சொல்வார்கள். ஆகவே அண்ணாவின் பெயரை சொல்வதற்கு தி.மு.க அருகதை இல்லை. இந்த அறிவாலயத்துடைய ஏட்டையா ஆர் எஸ் பாரதி, அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவர். காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட், அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. சந்துருவை வந்து சோசியல் மீடியாவில் பேச வச்சு வெளிப்படுத்துறீங்களே, ஏன் உங்கள் முன்னாடி சந்துருவை வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்கக்கூடாது? சம்பவம் நடந்து இருபத்தஞ்சாம் தேதி, ஏன் வந்து நாலு நாள் கழிச்சு பிடிச்சிங்க நீங்கள்? அது சொல்கிற டிசி, அது அவங்க வந்து குடிச்சு இல்லைன்ட்டு இவருக்கு எப்படி தெரியும்? ஒரு விஷயம் நல்லா தெரியுது, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக ஆர் எஸ் பாரதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் இந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு. விசிகா பேசுவார், கொத்தடிமை சாசனம் எழுதப்பட்டது போல அங்கேயே தான் இருப்பார். இவர் என்ன தகுதி இருக்குது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு? பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கில் மணிக்கணக்கில் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஏழை எளிய மக்களுக்காக அவருடைய முன்னேற்றத்திற்காக சிந்தித்து அதன் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களையெல்லாம் பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தார்கள். அவருடைய தத்துவமே ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம், அதே போன்று தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிர செய்வோம் என்று சொல்லி அறுபத்தேழுக்கு முன்பாக தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிர செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். குறிப்பாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த கோட்பாட்டின்படி நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை கொண்டு சென்றவர். அது மட்டுமல்லாமல் ஒரு விஷயம், அதாவது அண்ணாவின் பெயரை தாங்கியுள்ள ஒரு மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே போன்று பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த திருமுகத்தை தாங்கிய கொடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடி, புரட்சித் தலைவர் கண்டெடுத்த கொடி. எனவே உண்மையிலே இப்போ நாம் வந்து சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த புகழை நிலைநிறுத்துகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பாக சுயாட்சி, அதே போன்று அந்த சுயாட்சி எந்த நிலையிலும் வந்து மாநிலத்துடைய உரிமைகள் பறிக்கக்கூடாது என்ற வகையில் முழுமையான அளவிற்கு மாநிலத்துடைய உரிமையை பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள ஆட்சியாளர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியிலே நடக்கின்றார் என்று சொன்னால் இல்லை.
முழுக்க முழுக்க இன்றைக்கு இருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய தந்தையினுடைய புகழ் பாடுவதிலும் தந்தைக்கு பெயர் வைப்பதிலும் தான் அவர் குறியாக இருக்கின்றார் ஒழிய பேரறிஞர் அண்ணா அவருடைய அந்த திருப்பெயரை வந்து எந்த கட்டிடங்களுக்கும் வைத்ததாக தெரியவில்லை. நூறு கட்டிடங்கள் திறக்கப்படுவதனால ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவங்க அப்பா பேர் இருக்கும். ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா தான் பேரறிஞர் அண்ணாவுடைய பேர் இருக்கும். அதே போன்று போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கருணாநிதி திருவுருவச் சிலை, ஆனால் அண்ணாவுடைய திருவுருவச் சிலை வைக்க மறந்து விட்டார்கள். ஏன்னா அண்ணாவின் பெயரை சொல்வதற்கு தி.மு.க அருகதை இல்லை. அது மட்டுமல்லாமல் மாநில சுயாட்சியை வந்து பேரறிஞர் அண்ணாவிற்கு எதிராக எல்லாமே தாரை வார்த்து கொடுத்தது இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். ஆனால் மாநில சுயாட்சி என்ற அடிப்படையிலே அந்த உரிமைகளை மீட்டெடுத்து பேரறிஞர் அண்ணா வழியில் நடைபெறுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமை கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நேர்மையாக அதே நேரத்தில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோடு அவர் ஆட்சி நடத்தியதன் காரணமாக இன்றைக்கு உள்ளவர்கள் தி.மு.க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அடிப்படையில் இன்றைக்கு வளம் கொளிக்கின்ற சூழ்நிலையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வறுமை, அதாவது முதலமைச்சராக இருந்த இருந்த நிலையிலே வந்து ஒரு வறுமையின் வந்து கோரப்பிடியிலே தான் அவர் வந்து இருந்தார். அவருடைய குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட அந்த நிலையிலே வந்து, ஆனால் அந்த குடும்பத்திற்கு இதுவரையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த குடும்பம் பேரறிஞர் அண்ணாவுடைய குடும்பம் வறுமையிலே வாழக்கூடாது என்பதற்காக அவருடைய அந்த புத்தகங்களை எல்லாம் வந்து நாட்டுடைமையாக்கி அதன் மூலம் வந்து அந்த குடும்பத்திற்கு அரசு சார்பிலே தொகை அளித்தார்கள். எனவே இப்படி வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு அவர் வழியிலே செல்லுகின்றது, அவர் பின்பற்றிய அந்த கொள்கைகளை வந்து பின்தொடர்கிறது என்பதற்கெல்லாம் நிச்சயமாக நான் இன்னும் நிறைய சொல்ல முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அண்ணாவை மறந்தவர்கள், அண்ணாவின் வழி நடக்காதவர்கள், அண்ணாவை பின்பற்றாதவர்கள், ஆனால் தேர்தலுக்காகவும் அதே நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காகவும் மட்டுமே அண்ணா அண்ணா என்று சொல்வார்கள். ஆனால் அண்ணாவிற்காக எதையுமே செய்யாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்.
சார், ஆர் எஸ் பாரதி வந்து அஹ், எந்த சட்டம் ஒழுங்கு பாதித்தாலும் அதில் வந்து அதிமுக வினர் வந்து அங்கே வந்து
எனவே தான் பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாளில் நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச்செயலாளருடைய தலைமையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு அவருக்கு நினைவு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் தமிழகத்தில் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பாதித்தாலும் அதில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் திமுகவினரை வந்து அவங்க இணைத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு போடுறாரு. குறிப்பாக அந்த ஈசிஆர் சம்பவம் குறித்து அதில் வந்து அதிமுக நிர்வாகி தான் அதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
அதாவது அறிவாலயத்தினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யார்? ஆர்எஸ் பாரதி. அதே போன்று அறிவாலயத்துடைய ஏட்டையா, எஸ்ஐ கூட சொல்ல மாட்டேன் நான், ஏட்டையா. அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவர். நாடே சிரிக்குது. அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமையோ, அதே போல் வந்து ஈசிஆரில் நடந்த அதை ஒரு வ வண்டியை வந்து சேஸ் பண்ணி ஒரு பெண்கள் எல்லாம் அச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் ஆர்எஸ் பாரதிக்கு வந்து கேட்கல. சரி, கதவு திறந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அந்த நிலைமை. சரி, ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சந்துருன்னு நினைக்கிறேன், அவனை வந்து பிடிச்சி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதை எடிட்டட் ஸ்டேட்மெண்ட், அது அதாவது இவங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டு எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் கேட்குறேன், அந்த இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து அந்த சந்துருவை வந்து சோஷியல் மீடியாவில் பேச வச்சு வெளிப்படுத்துகிறீங்களே, ஏன் உங்கள் முன்னாடி சந்துருவை வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்கக்கூடாது? நான் கேட்குறது நியாயமான கேள்வி தானே? ஆ, ஏன் நீங்கள் யாராவது யாராவது சந்துருவை நீங்கள் பார்த்து பேட்டி எடுத்திருக்கீங்களா? இல்லை சந்துருவிட்ட கேள்வி எடுத்திருக்கீங்களா? இந்த பிரச்சனை வந்து பூதாரக பூதாகரமாக ஆகிவிட்ட பிறகு அதை திசை திருப்பணுன்றதுக்காக சந்துருவை பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அப்பாவும், அப்பாவுக்கு தாத்தாவும், தாத்தாவுக்கு இந்த காரம் அந்த காரான்னு சொல்லி கம்பி கட்டுற வேலையெல்லாம் பிரமாதமாக வந்து இன்றைக்கி அந்த ஏட்டையா வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சி டிசியே சொல்கிறாரு, யார் மிஸ்டர் கார்த்திகேயன், முதல்ல வந்து அவர் வந்து கா எந்த விதமான பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்கிற அளவுக்கு. சரி, முதல்ல வந்து பிடிக்க வேண்டியதானே? சம்பவம் நடந்து இருபத்தஞ்சாந்தேதி, அது பிறகு ஏன் வந்து நாலு நாள் கழித்து பிடிச்சிங்க நீங்கள்? அது சொல்கிறார் டிசி, அதாவது அவங்க வந்து குடிச்சு இல்லைன்ட்டு. இவருக்கு எப்படி தெரியும்? குடிச்சிருந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் வந்தால் அந்த இது தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து தெரியறதுக்கு இருபத்தாலு மணி நேரத்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவன் வந்து குடிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியும். ஆனால் அரெஸ்ட் பண்ணாமல் நாலு நாள் கழிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவர் குடிக்கலன்னு சொல்கிறதும், அதே போல் ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி சொல்கிறதுல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அதாவது வந்து முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு திரைப்பட வசன இயக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் பாரதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அவர்கள் வந்து அவருடைய அந்த இதில் வந்து இன்றைக்கி வந்து அந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு.
சார், வேங்கை வயல் சம்பந்த பிரச்சனையில வந்துட்டு நீதிமன்றத்தில் வந்து அந்த தண்ணியை வந்து மக்கள் குடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்துட்டு சிபிஐ தாக்கல் சொல்லியிருக்காங்க.
அதான் வேங்கை வயல் விஷயத்தில் வந்து ஒரு இந்த அரசை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, யார் வேங்கை வயல் சுதந்திரமாக யார் வேணாலும் போட்டோம், ஏன் போக விட மாட்டேன்? பத்திரிகையாளர் நீங்கள் போக முடியுமா வேங்கை வயலுக்கு?
சார், அந்த தண்ணியை குடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இன்றைக்கி வேங்கை வயல் போனால் கூட பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. இன்றைக்கி வேங்கை வயல் போனால் பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. அதை லாக் பண்ணிட்டாங்க ஊரில். அது ஒரு மூதாட்டினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு கூட விசிகா சார்ந்தவர் போல், விசிகா சார்ந்தவங்களால போக முடியல. விசிகா வந்து பேசுவார், ஆனால் வந்து கொத்தடிமை சாசனம் எழுது எழுதப்பட்டது போல் திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதிப்பட்டு எழுதப்பட்டது போல் அங்கேயே தான் இருப்பார். இவர் என்ன இது இருக்குது, தகுதி இருக்குது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு? இவர் இவருடைய கட்சியை பற்றி பேசிட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. எங்களுக்கு மார்க் போட வேண்டிய அவசியம் வந்து விசிகாவுக்கு என்ன இருக்குது? அதனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் திருமாவளவன் எழுதி கொடுத்துட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, அடிப்படை முகாந்திரம் கிடையாது. எது அவர் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. த அருகதைன்னு சொல்ல மாட்டேன், அவர் பேசுவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மாதிரி.